அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இந்த ஜாதகம் வந்தது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடிங்க. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். ஆணுக்கு வயசு வந்து இருபத்தோரு வயசு எட்டு மாதம் பதினாலு நாள் ஆகுதுங்க. பிறப்பு லக்னம்ன்றது துலாம். தற்போதைய அட்சய லக்னமாக என்ன போயிட்டு இருக்குனாக்கா தனுசு போயிட்டுருக்கு. இந்த ஜாதகரோட கேள்வி என்னன்னாக்கா, தற்போது வந்து அவர் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வேலையில வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் அவர் என்ன யோசிக்கிறாரு, நான் சொந்தமாக தொழில் பண்ணலாமா சார் அப்படின்ற மாதிரி கே கேட்டதுக்காக நம்மகிட்ட வந்தாருங்க. சரி, அப்போ இந்த ஜாதகர் வந்து ஏஎல்பி லக்னமாக என்ன போயிட்டுருக்குங்க, வந்து தனுசு. லக்னாதிபதி யார்? குரு பகவான். குரு பகவான் எங்கே இருக்காரு? தனுசுக்கு எட்டாம் வீடான கடகத்தில் இருக்கார். ஓகேங்களா? கடகத்தோட லக்னாதிபதி யாருங்க? சந்திர பகவான். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு மூணாம் வீடு அதில் இருக்காரு, மூணாம் ஸ்தானத்தில் இருக்காரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, ஜாதகரோட மனம் வந்து அலைப்பாய்ந்து, மேலும் குரு வந்து எட்டில் இருக்கிறதுனால பிரச்சனையாகவே இருக்குது. ஓகே, இவருக்கு வந்து இயங்குகின்ற நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குங்க? உத்திராடம் ஒன்று போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? சூரிய பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு பத்தாம் வீடு, பத்தாம் வீட்டில் இருக்காரு. அப்போ இந்த சமயத்துல ஜாதகர் வந்து தொழில் பற்றின கேள்வி கேட்டது சரி அப்படின்னு தெரியுதுங்க. சரி, தொழில் செய்யலாமா அப்படின்றது அவரோட கேள்வி. நம்ம வந்து ஏற்கனவே பதிவு செஞ்ச வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். அதாவது என்னன்னாக்கா, ஒரு ஜாதகரோட ஏஎல்பி லக்னம் தனுசுல போகும்போது புது தொழில் புது முயற்சி பண்ணவே கூடாது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இது வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் கண்டு சொல்லியிருக்கிற முக்கியமான விதி. அப்போ இந்த தனுசு லக்னம் வந்து இந்த ஜாதகருக்கு இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம் அவருக்கு, இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து சொந்த தொழில் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரி, இப்போ வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு இல்லைங்களா, அந்த வேலையில வந்து இவரோட தன்மை எப்படி இருக்கு? உத்திராடம் ஒன்று நட்சத்திர நட்சத்திரம் போயிட்டு இருக்கு. அது எப்போ வரைக்கும் போகிறாங்க? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்கும். பத்தாம் பாவத்தோட சம்பந்தப்படுற செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? இந்த ஜாதகருக்கு ஒன்பதுல இருக்காரு. அப்ப இந்த ஜாதகர் தன் வேலையில வந்து தேவையில்லாத விஷயத்த தலையிட்டு பிரச்சனையில வந்து அவராக உருவாக்கிப்பாரு அப்படி வருது. அதனால அவருக்கு என்ன சொன்னோம், நீங்க வந்து உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருங்க அப்படின்னு சொன்னோம். சரி, அப்ப அடுத்து வந்து என்ன ஆகுது, லக்னம் வந்து மாறுங்க. அதாவது ஏஎல்பி தனுசுல இருந்து மகரத்துக்கு வருது. அப்போ ஏஎல்பி லக்னம் மகரமாக போகும்போது லக்னாதிபதி யாரு? சனி பகவான் ஆச்சுங்களா. சனி பகவான் எங்க இருக்காரு? ஆறாம் வீடான மிதுனத்துல இருக்காரு. ஆறாம் வீடுன்றது தீரக்கூடிய பிரச்சனை, நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு லக்னம் மாறத்துக்கு முன்னாடி வந்து எட்டுல இருந்தது லக்னாதிபதி, இப்போ வந்து ஆறுக்கு வந்துட்டார். அப்ப தீராத பிரச்சனை வந்து ஓரளவு தீரக்கூடிய பிரச்சனையை மாதிரி இப்போ வந்து மாறி வருது. அதாவது லக்னம் மாறும்போது எல்லாமே மாறும்னு குருநாதர் சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த சமயத்துல இயங்குகின்ற நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்குங்க? உத்திராடம் ரெண்டு போயிட்டு இருக்கு. ஆஹ் சூரிய பகவான் தான் நட்சத்திராதிபதி. அவர் எங்க இருக்காரு? பத்துல இருக்காரு. பத்தாம் பாவத்துக்கு தொடர்புடைய செவ்வாய் வந்து எட்டுல இருக்காரு. அப்ப இவர் வந்து இவரோட வேலையோட எப்படி இருக்கும்? இரவு நேர வேலை, மறைமுக வேலை, அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். கோச்சாரத்துல எங்க இருக்காரு? ஆறுல இருக்காரு. யாரு? செவ்வாய் பகவான். அப்ப கோச்சார செவ்வாய் பகவான் ஆறுல இருந்து தன்னோட விசேஷ நாலாம் பார்வையா எங்க பாக்குறாரு? கன்னி லக்னமான ஒன்பதாம் வீட்டை பாக்குறாரு. அப்ப என்ன ஆகுது? ஜாதகர் வந்து தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிறார், மாட்டிப்பார். அதாவது தன்னோட தனக்கு அலாட் பண்ண வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு வேற ஒருத்தவங்க செய்யற வேலையை பத்தி குறை சொல்றதோ, இல்லை கமெண்ட் பண்றதோ, இல்லை வேற விஷயத்த தலையிட்டாலோ பிரச்சனையில வந்து மாட்டிப்பார். அதனால உத்திராடம் ரெண்டு போற வரைக்குமே, அதாவது இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆறாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே தொழில் பண்ணக்கூடாது, வேலை செய்யறதா நல்லது அப்படின்னு நம்ம சொன்னோம். சரி, அப்போ உத்திராடம் மூணு பண்ணும்போது மூணு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உத்திராடம் மூணு நட்சத்திரம் போகும்போது கோச்சாரத்தில் வந்து செவ்வாய் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு மூணாம் வீட்டில் இருப்பார் ஆச்சுங்களா. அப்போ என்ன ஆகுது? கம்யூனிகேஷன் மூலமாக பிரச்சனை உருவாகும், மெயில் பண்ணுறது, இதுலலாம் வந்து பிரச்சனைகள் உண்டாயிடும். அதனால இந்த உத்திராடம் மூணு காலகட்டம், அதாவது எப்போனாக்கா பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இவருக்கு இப்படிதான் இருக்கும். சரி, உத்திராடம் நாலு வரும்போது சரியா இருக்குமா அப்படின்னு பார்த்தா ராகு பகவான் வர்றாரு. ராகு பகவான் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து ராகு இருக்காரு, இங்க ரிஷபத்துல இருக்காரு. அப்ப தொழில் வந்து ஒரு இயங்காத நிலையில வந்து போய் நின்றும். தொழில் செஞ்சார்னா என்னது என்ன ஆகும்? கடன் வரும், பிரச்சனைகள் வரும். ராகு பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? பிரம்மாண்டம், பெருக்குதல். அப்போ இவர் என்ன பண்ணிடுவாரு? சிறிய கடன், பெரிய பிரச்சனை, சின்ன பிரச்சனை, இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தி பெரிய கடன் தான் பெரிய பிரச்சனையை மாற்றி விட்டுருவார். அதனால உத்திராடம் நாலு ஆரம்பிச்சு திருவோணம் மூணு வரைக்குமே இவருக்கு வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கும். அதாவது பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்குமே இந்த ஜாதகருக்கு இப்படிதான் இருக்கும். சரி, திருவோணம் நாலு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் வர்றாரு. அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு ஏழாம் வீடான கடகத்துல இருப்பார். அப்ப என்ன ஆகுது, நண்பர்கள், சூழ்நிலை இவங்களால பிரச்சனை வந்துடும். அப்போ இந்த காலகட்டத்திலையும் தொழில் செய்கிறது நல்லதாக கிடையாது. அதனால திருவோணம் நாலுல இருந்து அவிட்டம் ரெண்டு வரைக்குமே இவருக்கு வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கும். அதாவது இருபத்தஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல இருந்து இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்குமே இவருக்கு வந்து தொழில் பண்றது அவ்வளவு சரியா வராது. அதனால நம்ம என்ன சொன்னோம், இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்குமே வந்து உங்களுக்கு சொந்த தொழில் செய்யறது அவ்வளவு சரியா இல்லை. அதனால தற்போது நீங்க என்ன கம்பெனியில என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த வேலையிலேயே வந்து நீங்க கண்டினியூ பண்ணுங்க, வச்சுங்களா. அந்த வே இருக்கிற வேலையிலையும் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் உங் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொன்னோம். இன்னொரு ஒரு சின்ன டிப்ஸு குறிப்பாக குறிப்பாக எடுத்துக்கலாம். அதாவது தொழிலாக வேலையான்னு வந்தால் பத்தாம் பாவகத்தோட சனி பகவான் சம்மந்தப்பட்டார்னா தொழில் செய்யலாம்னு எடுத்துக்கலாம். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது. ஆனால் இருந்தாலுமே பத்தாம் பாவத்தோட சனி பகவான் சம்மந்தப்பட்டாலுமே நட்சத்திரங்களோட நிலைப்பாடை வந்து ஆய்வு செஞ்சு தான் நம்ம சொல்லணும். அப்போ நம்ம அந்த ஜாதகருக்கு என்ன சொன்னால், ஜாதகரோட கர்ம வினை பயனால கிரகங்களின் சஞ்சார நிலைகளாலும் இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்குமே இவர் தொழில் வந்து சொந்தமாக பண்ணக்கூடாது. இருக்கிற வேலையில கண்டினியூ பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், அதுதான் சிறந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கி எனதருமை குருவாக திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கும் என் கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் குலதெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. எல்லோரும் வாழ்க வளமுடன். வணக்கம்.